Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
முருகன் மாநாட்டில் அதிமுக அமைச்சர்கள் குறிப்பா அண்ணா பெரியாரை பத்தி விமர்சிக்கிறப்ப அமைதியா இருந்தது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. திமுக மாதிரியான கட்சிகள் அதை கடுமையா விமர்சிக்கிறாங்க. அதற்கு அதிமுக ஐடிவி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க ஒருபோதும் திராவிடத்தை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாநாட்டில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டதே ஒரு மிகப்பெரிய அவமானம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, முருகன் மாநாடு என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தாலும் அது நிச்சயமாக திராவிடத்துக்கு எதிரான ஒரு மாநாடாக தான் நம்ம புரிஞ்சுக்குவோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பாமரனுக்கு கூட அந்த உண்மை தெரியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இப்படி ஒரு வீடியோ ஒளிபரப்புறதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்களிடம் சொல்லப்படலை அப்படின்னு சொல்றதெல்லாம் நிச்சயமாக நம்ப முடியாது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மயிலிறகால் வருடி கொடுக்குற மாதிரி தங்களுடைய கண்டனத்தைன்னு கூட அதை சொல்ல முடியாது, தங்களுடைய அதிருப்தியை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இது வந்து அதிமுகவுடைய ஒரு கொள்கை தலைவரை இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதற்கு நிச்சயமாக edappadi யிடமிருந்து தான் முதல் எதிர்ப்பே வந்திருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஐடி விங்கில் கருத்து சொல்லிட்டாங்க, ஆர்பி உதயகுமார் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. அதுக்கப்புறம் edappadi கிட்டேயே ஊடகங்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் கூட தன்னுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பழனிசாமி வந்து பதிவு பண்ணாமல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது குறித்து தான் ஏற்கனவே ஐடி விங் பதில் சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு அப்படின்னு நழுவி போறாரு.
அப்படின்னு கடந்து போறாரு.
ஸோ இதன் மூலமே தெரிஞ்சுக்கலாம், அது அதிமுக என்பதை விட அடிமை திராவிட முன்னேற்ற கழகம்னே அதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனா ஒரு பாஜகவுடைய ஒரு கிளை அமைப்பா, சார்பு அமைப்பா வந்து அதிமுக
பட் ஆனா கொள்கை ரீதியா பாக்குறப்ப நாங்க கொள்கை ரீதியா ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், கூட்டணின்றது தேர்தலுக்கான கூட்டணி தான், நாங்க இன்னும் வந்து எங்களோட ஐடியாலஜில ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க.
இல்லையே. இப்ப நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது அதிமுகவுக்கு கொள்கைன்னு ஒண்ணு இருக்கானே சந்தேகமா இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். உங்கள் கட்சியில பெயரே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா தான் உங்களுக்கு முன்னோடி. அப்படி இருக்கும்போது அண்ணாவை இழிவுபடுத்தி இப்படியான ஒரு வீடியோ போடுறாங்க. அதுக்கு வந்து உங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு வீரியத்தோடு ஒரு உள்ளன்போடு உங்களால் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து கொள்கையை பற்றியெல்லாம் பேசுவதற்கு எந்த யோக்கியதையுமே இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவுடைய கொள்கையே நீங்கள் திருத்தம் பண்ணிடலாம், அப்படிதான் எனக்கு தோணுது. பாஜகவுடைய கட்சிக்கு வந்து என்ன மேனிஃபெஸ்டோ இருக்கு அதை அப்படியே நீங்க ஜெராக்ஸ் எடுத்து அதை அதிமுகவின் கொள்கையாவே நீங்க மாத்திரலாம். கிட்டத்தட்ட அப்படிதான் அந்த கட்சி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது போன்ற சம்பவங்களால் அதிமுகவுக்கு மக்கள் மீது இருந்த அந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் வந்து அத்து போயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சும்மா ஒரு முருகன் மாநாடு அப்படின்றதுல ஒண்ணு கலந்துக்கிறாங்க சார். இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவுல வேலுமணி கலந்துக்கிறாரு. இதை ஒண்ணு வச்சு மக்கள் வந்து அதிமுக பாஜக பக்கம் போயிட்டாங்க, இல்ல ஹிந்துத்துவாவை ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்களா?
நிச்சயமாக நீங்க உங்களுடைய செயல் தானே உங்களுடைய கேரக்டரே டிசைட் பண்ணும். இப்ப நீங்க பாருங்க, சில மாதங்களுக்கு முன்பு பாஜகவோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்ன edappadi பழனிசாமி திடீர்னு கிளம்பி டெல்லிக்கு போறாரு. அங்க போய் amithsha வை பாக்குறாரு. எதுக்கு டெல்லிக்கு வந்து அவரை பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல தமிழ்நாடு சார்ந்த சில கோரிக்கைகள்லாம் வச்சோம் என்ன அப்படின்னாரு.
கட்டடம் விசிட் பண்ண வந்தேன்.
அதுவே வந்து ஒரு நம்பத்தகுந்த காரணம் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா amithsha இங்கே வர்றாரு, வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு அறிவிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் பாஜகவோடு சென்றதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி தான். மக்களுடைய நம்பிக்கையை நீங்க அந்த கணமே இழந்துட்டீங்க. அதுக்கப்புறம் இது வெறுமனே தேர்தல் கூட்டணி கொள்கை கூட்டணி இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அவர்களுடைய முருகன் மாநாட்டிலையும் ஆர்எஸ்எஸ் மாநாட்டிலையும் போய் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க அந்த கொள்கையில் உடன்பட்டு அந்த கட்சியோட இணக்கமா இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாஜகவோடு இவர்கள் என்னைக்கு போனாங்களோ அப்பவே வந்து சிறுபான்மை வாக்கு வந்து அதிமுகக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகிடுச்சு. அப்ப இவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னா, முழுக்க நனைஞ்சாச்சு, இனிமே முக்காடு எதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பாஜகவோட போயாச்சு, முழுக்க அவங்களோட நம்ம ஐக்கியப்படுத்திக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் அந்த இந்து வாக்குகளையாவது நம்ம பக்கம் இழுக்கலாம் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக அப்ப மாநில தலைவராக இருந்த எல்முருகன் ஒரு வேல் யாத்திரை பண்ணாரு. அப்ப வந்து கூட்டணியில் இருந்தாலும் முதலமைச்சராக edappadi பழனிசாமி அவர்கள் கடுமையான நடவடிக்கைகள் வைத்தாரு. எல்முருகன் அரெஸ்ட்லாம் பண்ணாங்க. அந்த ஒரு எதிர்ப்பு, அந்த ஒரு தீவிரம் தற்போது ஏன் சார் இல்ல? edappadi கிட்ட ஏன் தற்போது அந்த வீரியம் இல்லாத காரணம் என்ன?
இல்ல, அதான் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி அதிமுக பாஜகவிடம் தங்களை அடகு வைத்ததற்கு பின்னால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அது வெறுமனே இந்த தேர்தல் கூட்டணி கணக்குகள் மட்டுமே இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுமானம். அதிமுக ஆட்சி காலத்தில் இவர்கள் பல்வேறு ஊழல்களை பல்வேறு முறைகேடுகளை செய்ததா செய்திகள்லாம் நிறைய இருந்தது. ஆனா இவர்கள் மீது பார்த்தீங்கன்னா இடியோ ஐடியோ மற்ற ஒன்றிய அரசனுடைய துறைகள் எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இவர்கள் செய்த ஊழல்களுக்கும் முறைகேடுகளுக்குமான அந்த ஆதாரங்கள் எல்லாம் பாஜக வசம் இருந்து அதை வந்து இவர்களை மிரட்டுவதற்கான ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ அதனால தான் அன்றைக்கு ஆட்சியில் இருக்கும்போது இதே வந்து வேல் யாத்திரைக்கு வந்து இவர்கள் தடை போட்டாங்க, நீங்க சொன்ன மாதிரி முருகனை அரெஸ்ட் பண்றாங்க, இது இந்த மாதிரியான தங்களுடைய அந்த குறைந்தபட்ச எதிர்ப்பை காட்டினவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுடைய அமைப்பாகவே மாறி அந்த கட்சிக்கு காவடி தூக்குறத பார்த்தா ஸோ இது ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ம்.
பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கு. அவங்கள நம்ம கூட்டணியில வச்சிருந்தா திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்து நீங்க பாஜகவுக்கு முட்டு கொடுத்தீங்கன்னா கூட அது ஒரு லாஜிக்கா எடுத்துக்கலாம். என்னன்னா எப்படியாவது திமுகவை அகற்றிவிட்டா அந்த இடத்துக்கு நம்ம வரணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காம்ப்ரமைஸா இவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்க வந்து அதை நியாயப்படுத்தவும் செய்யலாம். ஆனா பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய செல்வாக்கு இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்?
பட் ஆனா கொங்கு மண்டலத்துல எல்லாம் கொஞ்சம் அவங்களுடைய ஓட் அந்த கன்சாலிடேட் ஆகும்ல சார்.
கொங்கு மண்டலம் மட்டுமே தமிழ்நாடு கிடையாது. கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெறுகிற கட்சியால் தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற சூழல்லாம் இங்கே கிடையாது. தமிழ்நாட்டின் ஒரு பகுதி கொங்கு மண்டலம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற சூழலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதே கொங்கு மண்டலத்தில் அதிமுக கூட்டணிக்கு வாக்குகள் கிடைத்து வெற்றி கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா சந்தேகம்தான். அந்த தேர்தலில் அவர்களுக்கு அப்படி ஒரு வெற்றி கிடைத்தது. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பணம், விஜயின் வருகை, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் அந்த முடிவுகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை வச்சு நீங்க பாஜகவுக்கு இவர்கள் கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை நம்ம நியாயப்படுத்த முடியாது.
இன்னொரு பக்கம் பவன் கல்யாணோட தமிழ்நாட்டு வருகை சார், தொடர்ந்து ரீசெண்டாக நிறைய இடங்கள் நிறைய பொலிட்டிக்கல் நிகழ்ச்சிகளுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. அந்த முருகன் பக்தர்கள் மாநாட்டில் பேசுறப்ப கூட ஒரு ஹிந்து வந்து பக்தியோட இருந்தாங்கன்னா உங்களுக்கு அது மதவாதியா தெரியுது. அதுவே வந்து கிறிஸ்டின் இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, முஸ்லீம்ஸ் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஹிந்துக்கள் மட்டும் உங்களுக்கு ஹிந்து உணர்வோட இருந்தால் அவங்க வந்து நீங்க மதவாதிகள்னு சொல்வீங்களா அப்படின்லாம் பேசுறாரு. தமிழ்நாட்டுல பவன் கல்யாணோட ரோல் என்ன சார்? எதற்காக அவர் பயன்படுத்துது பாஜக?
அதாவது பாஜக வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றணும், அதுதான் அவங்களுடைய ஒரே அஜெண்டா. அதுக்கு பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறாங்க. கடந்த காலத்தில் இவர்கள் எடுத்த எந்த முயற்சியுமே இங்க பலிக்கல, அதுதான் உண்மை. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இங்க இருக்கிற மார்க்கெட்டில் இருந்த பல சினிமா நடிகர் நடிகைகளையும் பாஜகக்குள்ள இழுத்தாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவருடைய லெட்டர்பேடு கட்சியை பாஜகவோட இணைத்து அவர் மூலமாக இங்கே ஏதாவது பண்ணலாமான்னு பார்த்தாங்க, நடக்கலை. அதுக்கப்புறம் குஷ்புவை காங்கிரஸ்ல இருந்து இந்த பக்கம் இழுத்தாங்க. ஸோ இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த சூழ்நிலையில் ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கிற ஜனசேனா என்கிற கட்சியினுடைய தலைவராக இருக்கிற பவன் கல்யாணை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து அவர் மூலமாக பாஜகவை பிரபலப்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. பட் அதுவும் தோல்வியில் தான் முடியும். என்ன காரணம் அப்படின்னா, பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா தாம்பரம் தாண்டுனா யாருக்குமே தெரியாது, அதுதான் உண்மை.
ஆனா ஒரு பெரிய ஸ்டாருன்னு மாதிரி தானே சார் அவங்க பாக்குறாங்க.
அதாவது ஆந்திராவில் வந்து நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஒரு அல்லு அர்ஜுன் தெரிந்த அளவுக்கு பவன் கல்யாணை இங்குள்ளவர்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது.
தெரியாது. ம்.
நான் வந்து ஒரு இந்த அரசியல் கணக்குக்காக மட்டுமே சொல்லலை, நீங்க சினிமாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா பவன் கல்யாண் நடித்து எந்த படம் தமிழ்நாட்டில் வெற்றி அடைந்திருக்கு? எந்த படமே வெற்றி அடையலை, இதுதான் உண்மை. ஆனா அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பாவா இருக்கட்டும், புஷ்பா டூவா இருக்கட்டும், நீங்க தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமம் வரைக்கும் ஒரு டூரிங் டாக்கிஸ் வரைக்கும் அந்த படம் ஓடி இருக்கு.
ஆட்களுக்கு தெரியும்.
அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்னா அல்லு அர்ஜுன் தானே தவிர பவன் கல்யாண் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாம்பரம் தாண்டுனா பவன் கல்யாணம் யாருக்குமே தெரியாது, இதுதான் உண்மை. இதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னா, சமீபத்தில் பல முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, பல்வேறு கோவில்களுக்கெல்லாம் போயிருக்காரு. அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க இருக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து பேருக்கு மேல பவன் கல்யாண் பின்னால நிக்கல. இதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மண் குதிரையை நம்பி பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம செல்வாக்கை உயர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தமான விஷயம்.
குறிப்பா அந்த நாயுடு ஓட்டை இதை அது மாதிரி மற்ற மாநிலங்கள் இருக்கிறவங்களோட ஓட்டை கன்சாலிடேட் பண்றதுக்காக பவன் கல்யாண பாஜக யூஸ் பண்றாங்க.
அப்படி ஒரு கணக்கும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தமிழ்நாடு நம்ம பேசுனாலே தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் சென்னையில பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே இருக்காங்க. ஸோ இவர்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புவதற்கான ஒரு உத்தியா கூட நினைக்கலாம். பட் என்ன இருந்தாலும் அந்த முயற்சிக்கு வந்து இங்கே ஒரு பெரிய பலன் கிடைக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பவன் கல்யாண் மாதிரி ஒருவர் வந்து ஒரு கேம்பெயின் பண்ணாரு அப்படின்னா அது பாஜகவுக்கு பிளஸ் பாயிண்டா போக வாய்ப்பு இல்லையா?
நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இப்ப பவன் கல்யாணுக்கு இங்கு ஒரு செல்வாக்கு இருந்து அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணா ஒர்க் அவுட் ஆகும். எல்லாத்துக்கும் மேல இங்க ரஜினிகாந்தே பாஜகவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணாலும் ரஜினிகாந்துக்கு மைனஸ் ஆகுமே தவிர அது பாஜகவுக்கு பிளஸ் ஆகாது. என்ன காரணம்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களின் பார்வையில் தீண்டத்தகாத கட்சி. இதுதான் உண்மை. இந்த வார்த்தையை மீண்டும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா மக்கள் அவங்களுக்கு தெளிவா தெரியும், பாஜகங்கிறது ஒரு பிரிவினைவாத இயக்கம். இவர்கள் நம்மை வந்து பாத்தீங்கன்னா மதத்தின் பெயரால் பிரிப்பதற்காக இவங்க முயற்சி பண்றாங்கிறது மக்களுக்கு சர்வசாதாரணமா தெரியும். அதனால ரஜினிகாந்தே வந்தாலும் கூட பாஜகவுக்கு இங்கு வந்து வாக்கு வங்கியை அதிகப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது பவன் கல்யாண் வந்து என்ன அதிசயம் நடந்துருன்னு நினைக்கிறீங்க?
ம் ஓகே சார். இன்னொரு பக்கம் நடிகை மீனா அவர்கள் வந்து துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை வந்து சந்திச்சாங்க. அவங்க போற அந்த இதுல வந்து என்னுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு எனக்கு இவரை சந்திச்சது ஒரு மோட்டிவேஷனலா இருக்குன்னு பேசுறாங்க. அரசியல்ல இறங்க போறாங்களா மீனா?
அந்த பதிவுகளை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படித்தான் தோணுது. என்னன்னா மீனாங்கிறவர் ஒரு மார்க்கெட்டில் இருந்த ஒரு நடிகை, திடீர்னு அவங்க ஒரு துணை ஜனாதிபதி போய் சந்தித்து அவரோட ஒரு புகைப்படம் எடுத்துட்டு இப்படி ஒரு பதிவை போடுறாங்க அப்படின்னா இவங்க வந்து பாஜகவில் விரைவில் ஐக்கியமாக போறார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாவுடைய சர்க்கிள்னு ஒன்று இருக்கு. நமக்கு சினிமா பத்தி சொல்லணும் அப்படின்னா குஷ்பு, கலா மாஸ்டர் இவங்க எல்லாமே மீனாவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவங்க.
அவங்க ரெண்டு பேருமே BJPல,
ரெண்டு பேருமே BJPல இருக்காங்க. அதெல்லாம இவர் எப்படி இந்த ஏரியாக்குள்ள வந்தார் அப்படின்னா முருகன் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும்போது கலா மாஸ்டர் மூலமாக தான் மீனா வந்து அவருக்கு அறிமுகமாகி மீனாவுக்கும் முருகனுக்கும் வந்து ஒரு நல்ல நட்பு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அது மட்டும் இல்லை, டெல்லியில முருகனுடைய வீட்டில் நடந்த பொங்கல் விழா மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்லையும் மீனா அங்க இருக்காங்க. அது பல்வேறு பத்திரிகையில செய்தியா வந்தது, வீடியோவா கூட இருக்கு. ஸோ இப்போ முருகன் வந்து மீனாவை முன்னிறுத்துறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்க்கு இன்னொரு ஹீரோயினை கொண்டு வர போறாங்க.
ஆமா, என்னன்னா அவங்கள மார்க்கெட் இழந்தவர்கள். ஒரு நடிகைக்கு எப்ப மார்க்கெட் போகும் அப்படின்னா மக்கள் ஆதரவை என்றைக்கு இழக்கிறார்களோ அன்றைக்கு தான் அந்த நடிகைக்கு வந்து மார்க்கெட் போகும். ஸோ அப்படி மக்கள் ஆதரவை இழந்து மார்க்கெட் இழந்த ஒரு நடிகையை நீங்க உங்க கட்சிக்குள் கொண்டு வந்தா என்ன நன்மை நடந்துரும்? ஸோ இந்த பேசிக் லாஜிக் கூட புரியாம குஷ்புவை தொடர்ந்து இப்ப மீனாவையும் இவங்க கொண்டு வராங்க. ஏற்கனவே நமிதாவையும் இவங்க கட்சியில சேர்த்திருக்காங்க. இதனால என்ன நன்மை நடந்தது? ஒரு வாக்கு கூட அந்த கட்சிக்கு கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால மீனா பாஜகவில் சேர்ந்தாலும் பாஜகவுடைய நிலைமைங்கிறது இந்த நிலைமையிலிருந்து மாறாது.
இன்னொரு பக்கம் அந்த முருகன் மாநாடு முடிஞ்ச கையோட பாஜக வந்து ஐம்பது சீட் வரைக்கும் டார்கெட் பண்றாங்க ஏடிஎம்கே அலைன்ஸ்ல. ஏடிஎம்கே வந்து கண்டிப்பா அதுக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்படுது சார். ஒரு ஐம்பது சீட் அப்படின்றது ரொம்ப அதிகமா இல்லையா பாஜகவுக்கு?
பாஜகவுக்கு அஞ்சு சீட்டுங்கிறதே அதிகம் தான், அதுல மாற்றமே இல்லை.
சார் நாலு எம்எல்ஏ இருக்காங்க சார்.
அதே நேரம் இல்லை இருந்துட்டு போட்டோம். பாஜகங்கிறது இங்க வந்து ஒரு செல்லாத நோட்டு மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா பாஜக?
இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மதத்தை வைத்து சாதியை வைத்து அரசியல் செய்கிற கட்சியை நம்மை போன்றவர்கள் தலையில தூக்கி வச்செல்லாம் கொண்டாடக்கூடாது. அதெல்லாம் இந்த நாட்டிலிருந்தே அகற்றப்பட வேண்டிய கட்சியா தான் இருக்கணும்.
இல்ல சார், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. பட் ஆனா அவங்களுக்கு வாக்களிக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல.
இல்ல, எல்லாம் ரைட்டு தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு இங்க ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிக்கு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதுல மாற்றமே இல்லை. அவர்கள் தனித்து நின்று வெற்றி பெறல, அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணியில நிக்கிறீங்க.
அலைன்ஸ்
இப்ப அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு அப்படிங்கும்போது அதிமுகவுடைய வாக்குகள் விழுந்துதானே அவங்க எம்எல்ஏ ஆக முடியும். பாஜக தனித்து நின்று அந்த மாதிரி வெற்றி பெறல. அதனால அந்த நான்கு எம்எல்ஏக்கள் வந்ததை வைத்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய மக்கள் ஆதரவு இருக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குன்னா நம்ம நினைச்சிட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இப்ப அவங்க நீங்க கேட்குற மாதிரி ஐம்பது சீட்டு இல்லை, அவங்க நூறு சீட்டு கேட்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
கொடுப்பாங்களா அதிமுக?
இன்னும் ஆஹ் அதாவது நல்லா யோசிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் அதிமுக தொகுதிகளை வழங்குகிற இடத்தில் இல்லை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாஜக கொடுத்து பெறுகிற இடத்துலதான் அதிமுக இருக்கு. அதனால இப்ப பாஜக சொல்றாங்கல்ல, ஐம்பது சீட்ல நிப்போம், நாங்க நூறு சீட்ல நிப்போம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா?
கூட்டணி ஆச்சு.
அது எதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அல்லது அவர்கள் ஏதோ ஒரு முட்டாள்தனமா தான் தோன்றித்தனமா பேசுற கருத்தா நம்ம அலட்சியப்படுத்த கூடாது. அவங்க அப்படி டிசைட் பண்ணிட்டாங்க. இது வந்து பாஜகவுடைய ப்ரோக்ராம்.
ஸோ முன்னாடியே பேசப்பட்டுருச்சு.
ஆமா, பேசப்பட்டுச்சா என்னமோ தெரியாது, ஏற்கனவே அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் தங்களுடைய முடிவை அதிமுக மீது திணிப்பார்கள். இந்தாங்க உங்களுக்கு நூறு சீட்டு தர்றோம் நீங்க வச்சுங்கன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவது
பட் ஆனால் அதிமுக தலைமையில தான் கூட்டணின்றதானே சார் அவர் amithsha என்டாஸ் பண்றாரு.
இல்ல. அதிமுக தலைமையில் கூட்டணிங்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்னு ஒரு விஷயத்தை அவர் தொடர்ந்து பேசுறாருல.
அதிமுக மறுக்கிறாங்கல்ல.
ஏன்னா அதிமுக மறுக்கலை, அதுதானே விஷயம். ஏன்னா இப்ப edappadi வந்து அது குறித்து வெளிப்படையா ஏதாவது சொல்றாரா?
ஒரு ஒரு வாரம் கழிச்சு பிரஸ் மீட்ல சொன்னாரே சார்.
இல்ல. ஏன்னா என்ன சொன்னாரு? அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்களே, தொடர்ந்து பாஜக சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, என்ன அது எப்படி சொல்ல முடியாது?
amithsha மேடையில கூட பேசினார்.
ஆமா, தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே அது என்னவா வந்து நிக்க போகுதுங்கிறது தானே. என்ன அதனால பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை அதிமுக தலைமையில் இந்த கூட்டணி என்று சொல்லப்பட்டாலும் அதை தீர்மானிக்கிற சக்தியா பாஜக தான் இருக்கு, இருக்க போகுது.
போட்டி போட்டு vijayக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்களே சார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம். இன்னும் ஒருபடி மேலே போய் ராஜேந்திர பாலாஜி எல்லாம் தம்பி vijay நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படின்லாம் வெளிப்படையா பேசுறாங்க. இன்னும் அதிமுக பாஜக vijay மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா?
vijay மீது சாஃப்ட் கார்னர் இருக்கோ இல்லையோ, vijay வந்து ஒரு தீர்மானிக்கிற சக்தியா இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு கரிசனமான வார்த்தைகளோட அந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறாருன்னு
நான் எல்லாத்துக்கும் மேல பார்த்தது இந்த தமிழிசை விஜயை வாழ்த்திய அந்த ட்வீட் தான். அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு சிரிப்பு தான் வந்தது. என்ன காரணம்னா, ஒரு டிபிக்கல் vijay ரசிகர் கூட இப்படி விஜயை வாழ்த்தி இருக்க மாட்டார். உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு நடிகரை வந்து இப்போ வாழ்த்தும் போது அவர் நடித்த படங்களுடைய வார்த்தைகளை எல்லாம் வச்சு வந்து ஒரு வாழ்த்து போடுவாங்க.
பிரைஸ் பண்ணி பேசுறப்ப
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து தமிழிசை செஞ்சிருந்தாங்க. அது உண்மையிலேயே ஒரு நகைப்பிற்கிடமாக தான் இருந்தது. பட் என்ன இருந்தாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிமிடம் வரை அவர் வந்து தனித்து நிற்கிறது அப்படிங்கிற அந்த முடிவுல தான் இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல பாஜக இருப்பதால் அவர் அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டார். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.
ஆனா அவங்க ரொம்ப காத்திருக்கிற மாதிரி இருக்கே சார்.
ஆனா இவங்க வந்து எப்படியாவது விஜயை உள்ள கொண்டு வந்துடணும்னு முயற்சி பண்றாங்க. அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே சார். இன்னொரு பக்கம் விஜயோட ரீசன் அந்த இதுல வந்து பேனர் வச்சதுல நிறைய பேர் கீழே விழுந்தா அடிபடுது, இவங்களும் வந்து எல்லாரும் மாதிரியே அரசியலை பண்றாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனமும் இருக்குல்ல.
நிச்சயமா இன்னும் சொல்ல போனா பேனரா சரிந்து ஒரு பெண் இறந்து போனப்ப vijay வந்து அதுக்கு எதிர்த்தெல்லாம் வந்து பேசினார், நம்ம பார்த்தோம். பட் ஆனாலும் அவரும் வந்து ஒரு அரசியல்வாதியானதற்கு பிறகு இந்த சம்பிரதாயமான விஷயங்களை அவங்களால தவிர்க்க முடியல. பட் vijay அதை விரும்புறாரோ இல்லையோ, அவருடைய கட்சிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கமா டிப்பிக்கலா இவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்களோ அந்த வழியில தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை அவங்களால தவிர்க்க முடியாது. என்ன கேட்டா vijay பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களை எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து நீங்க செய்யாதீங்க அப்படின்னு வந்து ஒரு கடுமையான உத்தரவு போடணும். அதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் அண்ணா பெரியாரை பத்தி அண்ணன் இந்து முன்னணி விமர்சிக்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டாங்க தமிழ்நாட்டுல. ஆனா இன்ன வரைக்கும் அமைதி காக்குறாரு vijay. உங்களுடைய கொள்கை தலைவர்ல ஒருவர் தானே பெரியார், ஏன் vijay அமைதி காக்குறாரு?
இல்ல, அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த விஜய்க்கு வந்து அந்த கொள்கை தலைவர்னா என்னன்னு அர்த்தம், அதுக்கான அர்த்தமே அவருக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கொள்கை தலைவராக இவர்களையெல்லாம் முன்னிறுத்தியது ஒருவேளை வாக்குகளுக்காகவோ அப்படின்னே நமக்கு வந்து நினைக்க தோணுது. ஏன்னா இப்ப பெரியார் குறித்து வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்து சொல்றாங்க போது அதை கண்டித்து வர வேண்டிய முதல் அறிக்கை விஜயிடம் தான் வரணும். அதுதான் நியாயமும் கூட.
ஏன்னா சீமான் பேசினப்ப இவர்கிட்ட இருந்த அறிக்கை வரல.
அதுதான் சொல்றேன். ஏற்கனவே சீமான் இதே மாதிரி பெரியாரை இழிவுபடுத்தி பேசும்போது இவர் அமைதி காத்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாஜக மாநாட்டுல பெரியார் குறித்து இழிவாக வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, அதுக்கு இவர் வந்து அமைதியா இருக்காரு. அப்ப பெரியாரை இவர் வந்து ஒரு கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்துகிறாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணும். திடீர்னு அஞ்சலை அம்மாலாம் இவர் கொண்டு வந்தாரு, வேலு நாச்சியார்லாம் எடுத்துட்டு வந்தாரு. இப்ப இதே இந்த அமைதியை வச்சு பார்க்கும்போது இந்த கொள்கை தலைவர்கள் அப்படின்னு இவர் நிறுத்தினதே அந்த சாதி வாரியாக அந்த வாக்குகளை தன் கட்சிக்கு திருப்புவதற்கான ஒரு உத்தியோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது.